ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறமான அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி இன்னைக்கு அமையுங்கிற தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறதுனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். மிக முக்கியமாக நமது சேனலுக்கு இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் புது வீடியோக்கள் டான் டான் உங்க மொபைலில் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. உங்களால் புதிய வீடியோக்களை உடனுக்குடன் சுட சுட பார்க்க முடியும். ஸோ இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் 2ஆம் தேதி 2024ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் தேதியில சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 17ஆம் நாள். இன்றைய தினம் சஷ்டி விரதம் இருக்க உகந்த ஒரு நாளுங்க. சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமான் வழிபாடு நீங்கள் செய்யலாம். அதற்கு உகந்த ஒரு தினம் தேய்பிறை சஷ்டி தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசிக்கு 10ஆம் இடத்துல இந்த தினம் 9 கூடையிலிருந்து குரு பார்வை பெறுவது மிகச்சிறந்த யோகமான ஒரு நண்பர்களே. மாலை நேரத்தில் சந்திர பகவான் 11ஆம் இடத்திற்கு வருகிறார். அது இன்னும் ஆனந்தத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். ராசி அதிபதி குரு பார்வை பெறக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. ஸோ ராசி அதிபதியும் குருவும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். குரு செவ்வாய் பகவானை பார்த்து கொண்டுள்ள நல்ல யோகமான ஒரு நாள்ங்கிறதுனால இந்த மாதிரி சிறந்த கிரகமைப்பு காரணமாக இன்றைய தினம் உங்களது பெரும்பாலான ஆசைகள் நிறைவேறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நீங்கள் கனவாக வைத்திருக்கக்கூடிய சில லட்சியங்களை இன்றைய தினம் நீங்கள் அடைய முடியுங்க. அந்த அளவுக்கு சிறப்பான நல்ல நன்மைகள் இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கிறது. ஆசைப்பட்டது கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஆனந்தமான ஒரு நாள்னு சொல்லலாம். அதுல டவுட்டே வேண்டாம். கனவுகள் நிஜமாகக்கூடிய வகையில பெரிய நன்மைகள் இன்னைக்கு உங்களுக்கு நடக்க காத்திருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பெருமையான தருணங்கள் வந்து சேரும். உங்க பிள்ளைகளால நீங்க பெருமைப்படுவீங்க. உங்களுக்கு எதிரான பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வருங்க. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான கோர்ட் கேஸ், வம்பு வழக்குகள் ஏதாவது நிலுவையில் இருக்கு அப்படின்னா அதுல இப்பொழுது உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய மகிழ்ச்சியும் உங்களுக்கு சூப்பராக இருக்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. கலகலப்பா பேசுவீங்க. அந்த பேச்சு திறமையின் மூலமாக உங்களுக்கு நல்ல புதிய வாய்ப்புகள் உருவாகும், சாதகமான வாய்ப்புகள் உருவாகும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு கெத்தான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். உங்களுக்கு பேச்சு திறமை மூலமாக மட்டுமல்ல, உங்க செயல்பாடுகளும் சிறப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு மதிப்பு மேம்படக்கூடிய ஒரு நாள். உங்க வீட்டுக்கு என்ன தேவைங்கிறதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த வீட்டு தேவைகளும் நிறைவேற்றி வைத்து மகிழக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. உங்களுக்கு கண் பார்வையில் ஐசைட்ல ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குறையக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. புதுவிதமான சிந்தனைகள், புதிய ஐடியாக்கள் நிறைய மனதில் உதயமாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கிவிடும். மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை இன்னைக்கு கெத்து காட்ட முடியுங்க.
நல்ல மதிப்பு உயரக்கூடிய வகையில் இன்னைக்கு சொசைட்டியில நல்ல செல்வாக்கோடு நடந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறது நண்பர்களே. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக இருப்பீங்க. உங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்து செயல்படுவாங்க. மற்றவங்க உங்களை மதித்து செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு அலுவலக பணியில் இருக்கிறதுனால அது உங்களுக்கு நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை உருவாக்கி தரும். ஸோ சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். பெரிய நன்மைகள் காத்திருக்கக்கூடிய ஒரு நாள். நல்ல நல்ல விஷயங்களை மனம் ஏற்றுக்கொள்ள இந்த தினம் தயக்கமே தேவையில்லைங்க. நல்ல விஷயங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய நடக்கிறதுனால அது எல்லாத்தையுமே உங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். ஏதாவது வீட்டு வரி அல்லது சொத்து வரி சம்பந்தமான பிரச்சனைகளை ஏமாத்தணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் இன்னைக்கு செய்யக்கூடாதுங்க. டேக்ஸ் சம்பந்தமான விஷயங்களை இன்னைக்கு நீங்கள் எந்த விதமான ஃப்ராடுலண்ட் டேக்ஸ் ஆக்டிவிட்டிஸும் உங்களே ஏரியா மேல் கூட செய்யக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடாது. கொஞ்சம் நீங்கள் வரி கட்டுறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதை முறைப்படி நீங்கள் கட்டுறது தான் நல்லது நண்பர்களே, அதை புரிஞ்சுக்கோங்க. இந்த தினம் உங்கள் குழந்தைகள் உங்களுடைய தாராளமான மனப்போக்கை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் வந்து சில தவறான விஷயங்களை அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பிள்ளைகள் எது கேட்டாலும் அதை அப்படியே வாங்கி தரணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா நீங்க தாராள குணமாக உங்க குழந்தைகள் இருக்கிறது நல்லதுதான். ஆனா அது அவங்க வந்து டிஸ்அட்வான்டேஜ் எடுத்துக்கூடாதுங்க, உங்களை ஏமாற்றக்கூடாது. ஸோ நீங்க அதுல ஏமாறாம இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ உங்க குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக சந்தோஷம் பெருமைகள் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் கடினமான உழைப்பு மற்றும் நீங்க பொறுமையா செயல்படுவதன் மூலமாக நீங்கள் உங்களது லட்சியங்களை இன்னைக்கு அடைய முடியும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க இருக்கக்கூடிய பொசிஷன் என்ன, உங்களுடைய நிலைமை என்ன அப்படின்றத நீங்க புரிய வைக்கிறதுக்கு, உங்க காதலர்கிட்ட புரிய வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு பொறுமை கட்டாயமான ஒரு தேவைங்க. ஏன்னா புரிதல் கொஞ்சம் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இந்த தினம் உங்களுக்கு புத்தகங்கள் படிக்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் பெறுங்க. விட்டா ஒரு நாள் முழுக்க கூட ஒரே ரூம்ல உட்காந்து நீங்க புத்தகங்கள் படிக்கிறதுலேயே நேரத்தை செலவிடலாம். அந்த அளவுக்கு ஆர்வம் உங்களுக்கு பெருகி காணப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு புத்தகங்கள் படிக்கிறதுல உங்களுக்கு இருக்க நண்பர்களே. இன்னைக்கு புதுவிதமான நிறைய ஐடியாக்கள் உருவாகும், குழப்பங்கள் நீங்கும். ஆனால் தெளிவான ஒரு நாள், நல்ல கெத்தான ஒரு நாளாக அமைதி நண்பர்களே. விலை மதிப்பான சில பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சில பேர்த்துக்கு இருக்கிறது. இன்றைய தினம் தேவையான பொருட்களை வாங்கி அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களது மனமகிழ்ச்சியில் கண்டிப்பாக இருக்கீங்க. மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னைக்கு நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்கிற நண்பர்களே. இன்னைக்கு உங்க பேச்சு திறமையை பயன்படுத்துங்க. அது மூலமாக இன்னும் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். ஏன்னா கலகலப்பாக பேசக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அதன் மூலமாக உங்க சொந்த பந்தங்கள் மத்தியில் நல்ல மதிப்பான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது. திருமண மாணவர்களுக்கு இல்லற வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்னைக்கு கொஞ்சம் சலிப்பு தட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ரெகுலரான சில செயல்பாடுகள் மற்றும் ரெகுலரான சில விஷயங்கள் மூலமாக திருமண வாழ்க்கை கொஞ்சம் உங்களுக்கு போரிங் ஆயிடும். அதை நீங்க சுவாரஸ்யமா மாத்துறதுக்கு நீங்க சில பிளான்களை பண்ணலாம். அது உங்களால் கண்டிப்பாக முடியும். உங்களது இல்லற வாழ்க்கையை உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் சிறப்பாக அனுபவிக்க, அழகானதாக இல்லற வாழ்க்கையை மாற்றுவதற்கு நீங்கள் நிறைய புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சுவாரஸ்யமான சில விஷயங்களை செய்து இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். ஸோ அது குறித்த முயற்சிகளை நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளலாம். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கலகலப்பான நாள் இன்றைய தினம். சாதகமான நல்ல வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாள். நல்ல சிந்தனை தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை நான் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஒயிட் கலர், இன்னொன்று சில்வர் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது பேச்சு திறமை மூலமாக, அதுவும் கலகலப்பாக நகைச்சுவையாக பேசுறது மூலமாக நீங்கள் வந்து நிறைய புதிய நன்மைகளை பெற முடியுங்க. நிறைய சாதகமான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ அலுவலகத்திலும் சரி, உங்கள் வியாபாரத்திலும் சரி நல்ல வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு உங்கள் வீட்டு குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவைங்கிறது தெரிஞ்சுக்குவீங்க. வீட்டுக்கு அத்தியாவசியமான சில தேவைகளை நிறைவேற்றி வைத்து சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்பம் இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியாக உங்கள் மூலமாக அமையுங்க. நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு உங்கள் பேச்சுக்கள் மூலமாக உண்டாங்க. அனுசம் நட்சத்திர நண்பர்களுக்கு புதிய விதமான ஐடியாஸ் இன்னைக்கு நிறைய கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கி நல்ல தெளிவான நல்ல சிந்தனை இருக்கிறதுனால புதிய யோசனைகள் நிறைய உருவாகும். அதனால மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கீங்க. தெளிவான ஒரு நாள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக நண்பர்கள் மற்றும் உங்கள் உறவினர்கள் மத்தியில நல்ல செல்வாக்கு கூடக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. கண் பார்வை தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு நீங்குங்க. நல்ல மதிப்பான ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணியில உங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. அதனால உத்தியோகத்துல இன்னைக்கு சிறப்பான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறதுங்க. நல்ல கெத்தான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது. வியாபாரம் சிறப்பாக இருக்கும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.